Sindhu Bhairavi சீரியல்ல ஒரு பக்கம் காயத்ரியோட கல்யாணத்துக்காக எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த சிந்து மட்டும் சிவா கிட்ட ரொமான்ஸ் பண்றதை நிறுத்தவே இல்லை. சிவா விலகி விலகி போனாலும் வேணும்னே போயிட்டு வம்பிழுத்துக்கிட்டும் ஏதாச்சும் தொந்தரவு பண்ணிக்கிட்டும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த பக்கம் காயத்ரியை அழகா வந்து கல்யாணத்துக்காக புடவெல்லாம் கட்டி மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜுக்கும் அழைச்சிக்கிட்டு வராங்க. இந்த பக்கம் சஞ்சய் பந்தாபஸ்துக்கு வரேன் அப்படிங்கிற பேரில் ஒரு பத்து பேரோட வராப்புல. ஸோ ஆறுமுகம் பார்த்துட்டு இவனை யார் இங்கே உள்ளார விட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்க, உன்னோட மனைவி தான் வந்து என்னைய பந்தோபஸ்துக்காக வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உன் உதவிலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஆறுமுகம் சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் நம்ம சிவாவாக இருக்கட்டும் அன்னபூர்ணியாக இருக்கட்டும் நாங்கள் தான் வர சொன்னோம் அப்படின்னு சொல்லி டிஎஸ்பி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே ஆறுமுகத்தால் ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ மண்டபத்துக்குள்ளாரையும் வந்து டிஎஸ்பி போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளார போன உடனே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சன்பத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாப்புல, இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த டிஎஸ்பி சஞ்சய் செட் பண்ணி வச்ச அந்த அடியாளியும், நீ கொஞ்ச நேரத்தில் இங்கே வந்துடு, இங்கே வந்து கலவரம் நடக்கும், அப்போ நான் சொன்ன ஆளை கத்தியால் குத்திடு, அவன் பொழைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் இசைக்கு வந்து ஆட்களை வர வச்சிருக்காப்லையாட்டுக்கு. அவன் எதுக்காக வர வச்சிருக்காப்புல அப்படின்னா, மாப்பிள்ளைய தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி. மாப்பிள்ளைய கடத்திட்டா அதுக்கப்புறம் தாலி கட்டுறதுக்கு மாப்பிள்ளை இருக்க மாட்டாப்புல, அந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி நம்ம தாலி கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி இசைக்கு ஒரு பிளானை போட்டு வச்சிருக்கிறாப்புல. ஆக மொத்தத்தில் நாளைக்கு என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.